உங்களுக்கெல்லாம் நான் டிரைவிங் பண்ணோன்னு டீயை கொண்டாந்து காருக்குள்ளே கொடுக்கணும், ஆ இளநீ வாங்கிட்டு வந்து காருக்குள்ளே கொடுக்கணும். எப்படி எப்படி சொகுசு அப்படி ஜாலியாக.
என்ன பண்றது அப்புறம் பொடுசுங்களா இருக்கிறப்ப பொடுசு.
ஆ டிசைனாக பிடிச்சிருக்குது,
தனியாக எடுத்தால் எவ்வளோ வேணும் குவாலிட்டிக்கு எடுக்கலாம்.
ம் ஆமா,
கலரு டிசைன் நல்லா இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செலக்ட் பண்ண சுடிதார் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நல்ல முய்யாகும்.
இங்கே பாருங்க, சப்ஸ்கிரைபர் ஆகும்.
நம்மளை பார்த்துட்டு வந்திருக்காங்க.
குன்னத்தூரா நீங்கள்?
ஆமா,
சரி சரி சரி. நீங்களும் ட்ரெஸ் எடுக்க வந்தீங்களா?
நான் உங்களை பார்த்துட்டு தான் வந்தேன்.
எங்களை பார்த்து வந்தீங்களா? தேங்க்யூங்க.
இந்த கலர் ஒண்ணு.
அருமை, சூப்பராக இருக்குது. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா அடுத்தது எங்கள் அம்மாவுக்கு ரெயின் கோட்டு. ஆ நனைஞ்சிட்டே போகிறாங்க.
ஆமா, மழை பெஞ்சதுன்னா பாவம் நனைஞ்சிட்டே போறாங்க.
எங்கள் அம்மாவுக்கு பாருங்க, சூப்பரான ரெயின் கோட்டு வாங்குகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே ஃப்ரெண்டுக்கு வேறு உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியல, ரெண்டு நாள் முடியலைங்களாம்மா. அதனால் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வந்துட்டு ஜம்முன்னு பாருங்கள்.
இன்னைக்கு இது பத்தாது.
வேலைக்கா மச்சான் மீன் வாங்கிட்டு வந்துருக்கு, சாப்பிட்டு போங்க. அட மூணு மூணு பீஸ் வாங்கிட்டு வந்துட்டு. கேமரா அங்கே வேறு து
சொல்லக்கூடாதுமா, தப்புமா, தெரியாம அம்மா அம்மா தெரியாம சொல்லிட்டேன்.
துப்பாக்கூர். ஏமா பொடி அது ஆச்சரியப்படுறதுக்கு உனக்கு வசன பறக்கு வித்தியாசம் இல்லையாம்மா?
எனக்கு அப்படித்தான்.
மரமண்டையா மண்டையில ஏதாவது களிமண் இருக்குது உனக்கு.
ஐயோ புடிக்கல புடிக்கல புடிக்கலன்னு சொல்லுவாளே, எது சொன்னாலும் நான் வைப்பேன்டா.
அவ ஆச்சரியப்பட்டுட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறா உனக்கு. ஏன் பாப்பா கம்முனே இருக்க மாட்டிய நீ?
கையெடுத்து கும்பிட்டு படுப்பாங்களாமா.
ஆ கம்மு, நீ கூட கூட எதுக்கு பேசுற? அம்மா தான் பேசுன்னு, நீ எதுக்கு கூட கூட பேசுற?
என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? இது என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா?
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் எடுத்துகிட்டு ரிட்டன் வீட்டுக்கே வந்தாச்சு.
அதை சொல்லு.
மணி இப்போ பார்த்தீங்கன்னா மணி நள்ளிரவு ஒன்று முப்பது மணி ஆகிப்போச்சு. பாப்பாவுக்கு வந்து பிறந்தநாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லோரும் பிறந்தநாள் விஷ் பண்ணுங்கள். பாப்பா எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. எதுக்காக போயிட்டு ரிட்டன் வந்துட்டேன்னா, பாப்பாவும் தனியாக இருப்பாங்க, மச்சான் வேலைக்கு போயிட்டார், எங்கள் அம்மாவும் மீட்டிங் போயிடுவாங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் நாங்கள் அதிகாலையிலேயே ஒரு க கல்யாணத்துக்கு போகணும். அந்த விளாக் நாங்கள் எடுக்கிறோம். அதனால் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வீட்டில் தான் இருக்கோம். இந்த விளாக் ஷூட் பண்ணி காலையில் உங்களுக்கு வரும். மறக்காமல் வந்து பாப்பாவுக்கு விஷ் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு கிளம்பிட்டோம். தமிழை வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க எங்கேன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, பாப்பா வந்து மாசமாக இருக்காங்க. போய் பார்க்கலாம், நம்ம போய் பார்த்துட்டு வரணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். எங்கேயும் இடையில ஒரு ஃபேமிலி இஷ்யூஸு, அப்புறம் கார் இல்லாதனால தம்பிக்கு தூக்கிட்டு அவ்வளோ தூரம் போக முடியல.
ஆமா, இரு சாமி.
ம் என்னமாச்சு? சரி இறக்கி விட அவனை விளையாண்டு.
உங்களுக்கு வரணும். ஆ எனக்கு தங்கம். ம்
போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் சரி பாப்பாவும் சரி பா தம்பி கூட்டுவாங்க, காயத்ரி அக்கா கூட்டுவாங்கன்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்துச்சு பாப்பா. நான் போகவே முடியல. இன்றைக்கி கண்டிப்பாக போகணும், கார் வந்த உடனே போகலான்ட்டே இருந்தேன். கரெக்டாக கார் வந்துருச்சு. போய் இன்றைக்கி போய் அவங்களுக்கு போய் பார்த்துட்டு வாழ்த்து சொல்லிவிட்டு வருவோம்.
ம் வாங்க போலாம்.
வாங்க நம்மளை அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். போகிற வழியில் செம்மையாக இருக்க இடம். அந்த விளாக் இன்றைக்கி. வாங்க போய் பார்க்கலாம். கூட வந்து யார் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஆராதனா. ஏ எப்போ வந்தாலும் முன்னாடி சீட்டு தான். ஆ ஆஹா தம்பி பாருங்க அங்கே. ஆ சுகாசு. சரி போகலாமா?
என்னங்க
இங்கே பாருங்க அவுட்டிங் வந்துட்டோம்.
புரியலைங்க.
பாருங்க சுகாசு, ஆராதனா. உனக்கு ஸ்ட்ரா வேணுமா?
தம்பி குடுக்கறதுக்கு வேணுமா?
வேணுமா?
ஆ இது அம்மா தரேன்.
இவங்களுக்கெல்லாம் நான் டிரைவிங் பண்ணோன்னு டீயை கொண்டாந்து காருக்குள்ளே கொடுக்கணும், ஆ இளநீ வாங்கிட்டு வந்து காருக்குள்ளே கொடுக்கணும். எப்படி எப்படி சொகுசு அப்படி ஜாலியாக?
என்ன பண்றது அப்புறம் பொடுசுகளா இருக்கிறப்ப பொடுசுகள் பொடுசுகள் இவங்கெல்லாம் பெருசாகிற வரைக்கும் அப்படித்தான்.
ஆ ஆஹா ஓஹோ, இல்லைன்னா கீழே இறங்கி வந்துருவியா?
இந்தா, நான் தரவா?
பாருங்க, அசுரன் ஓடி அரசன் படம் ஓடிட்டு இருக்குது.
ஏய்
காப்பி ரைட் வந்தாலும் வந்துருப்பாங்க. இப்போ தான் நான் இளநீ சாப்பிட்றேங்க. எனக்கு ஒரு ஸ்ட்ரா, எனக்கு தேங்காயே இருக்காதாட்டுக்கு, கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ம் அப்படியா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பி அங்கே போகலான்னு பார்த்தா அவங்க வீட்டில் ஏதோ ஃபேமிலி இஷ்யூஸ் ஆமாம். அதனால் இப்போ வந்து குழந்தைகளை கொண்டு போய் வீட்டில் விட்டு நீலாம்பலத்தை கொண்டு போய் விட்டுடலான்னு கிளம்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வர வழியில் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு அஞ்சு மணிக்கே கிளம்பிட்டா. பாப்பா ஆறு மணிக்கு தான் வருவா. நாங்கள் எப்படியும் அஞ்சு இருபதுக்கு போயிடுவோம். எங்கள் அம்மா மீட்டிங் போயிட்டாங்களாம்மா. சரி பொறுமையாக போகலாங்க அப்படின்ட்டு எல்லாம் வாங்கி கொடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சப்புன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வர்ற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுடிதார்லாம் பார்த்தோம். ஏன் காயத்ரி செமையாக இருக்குது பாருங்க,
ஆமாங்க, சூப்பர் சூப்பரா இருந்துச்சு. பார்த்தாலே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது, கிளாத்து நல்லா இருக்குது.
ஆ நல்லா இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் சுடிதார் எப்படி இருக்குன்ட்டு. அதனால் வந்துட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிக்கு பிறந்த நாள்.
ஆமாங்க.
அதனால் சரி இந்த சுடிதார் நல்லா இருக்குங்கன்னு பாப்பா கொண்டு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நிறுத்தி கார் நிறுத்திட்டு வந்துட்டோம்.
ம் ஆமா.
வாங்க போய் ஒரு சுடிதார் செலக்ட் பண்ணுவோம்.
அறுநூறு எழுநூறு.
ஆயிரத்தி அறநூறுவா அந்த ப்ளூ கலர்.
ம் அதே பீஸாங்க அது?
ம் பிளாக் பிளாக் யூடியூப் பிளாக்.
லாங் ஓ
ஆ
அதே பீஸா அது?
ஆமாம்,
சைஸ்னா
சைஸ் எக்ஸ்எல் எல் என்ன சைஸ் வேணும்?
எக்ஸல் தாங்க. ஹைட்டா இருப்பாங்க என்னை விட. ஆனா
ஆ
அதே எடுத்துடலாமா?
உங்களுக்கு அது மாதிரி எடுத்துக்கலாம்.
எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்
நல்லா.
எல்லு எல் சைஸு.
L அது பெருசாகவே இருக்கும். எல் எக்ஸ்எல் எல்லாம் ஒன்று தான். பட்டு அது சைஸு இப்போது யாராச்சும் வந்து கேட்டால் எனக்கு எல் தான் வேணும், அதுக்காக தான்.
ம் ஹைட்டுங்க. ஆ எங்க
இல்லைன்னா ரெண்டும் ஒன்று தான் வருது, ரெண்டும் ஈக்குவல் தான்.
ஹைட்டு கரெக்டாக இருக்குமா காயத்ரி? ஹைட்டு கரெக்டாக இருக்குமாங்க?
எனக்கு தானே, என்ன விட கொஞ்சம் ஹைட்டா இருப்பாங்க.
இவன்
போதும் போதும் போதும், பெருசாகவே இருக்கும்,
உங்களுக்கு இங்க இருப்பாங்க, கரெக்டா இருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்குமா?
பெருசாகவே இருக்கும்.
கரெக்டா இருக்கும்.
சரி ஓகே.
ஒரு நிமிஷம் உட்காரு தம்பி.
ம்
நல்லா இருக்கல இது?
ம் சூப்பராக இருக்குது. பாப்பாவுக்கு இது நல்லா இருக்கு பர்ஃபெக்டாக.
ஆமா. எங்கேயும் ஃபேன்ஸ் தனியா இருக்கு மேம்.
பேண்ட் இருக்குது பாரு.
இது போட முடியாது.
பேண்ட்டு ஷால்
ம் ஏன்
ஆவரேஞ்சு ஆஃபர் बोलो
இது கிழிஞ்சிருமா இதெல்லாம்? ஒன் யூஸ் மாதிரி இந்த பேண்ட் வரும்.
आओ आओ दो मिनट गिरा Gayu.
இது சரிப்பட்டு வராதுங்கிறா காயத்ரி.
ம்.
இல்லை, அது பேண்ட் வந்து அது செட்டில் வர்றது பேண்ட் அப்படி தான் வரும். நம்ம தனியாக எடுத்தால் தான் கொஞ்சம் குவாலிட்டி வரும்.
அதான் அது போட்டா கிழிஞ்சிரும் டக்குன்னு.
செட்டில் வர்றது இல்லை இல்லை அப்படி இல்லை, ஒன்றும் இல்லை, போடுறதுக்கு போடலாம்.
ம்
பட்டு குவாலிட்டி கம்மியாக வரும்.
ம் டிசைனாக பிடிச்சிருக்குது.
தனியாக எடுத்தால் எவ்வளோ வேணும் குவாலிட்டிக்கு எடுக்கலாம்.
ம்.
கலரு டிசைன் நல்லா இருக்குது.
ஆமாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செலக்ட் பண்ண சுடிதார் எப்படின்னு பாருங்க.
தாண்டா முய்யா
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
தங்கமயிலுக்கு சீக்கிரமா ட்ரெஸ் எடுங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்களா?
நல்லா இருக்கீங்களா?
டே ம்
நல்லா இருக்கிறேன்க்கா. நீங்க
நல்லா இருக்கிறேன். உங்களை பார்த்துட்டு தான் யூடியூப் அப்படிங்கிறது
கத்ரா கத்ரா
ஆ
பண்ணிட்டு வந்தேன்.
வந்தீங்களா? இது சரி சரிங்க.
ஆமா ஆமா.
இங்கே பாருங்க, சப்ஸ்கிரைபர்.
நம்மளை பார்த்துட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், குன்னத்தூரா நீங்கள்?
ஆமா,
சரி சரி சரி. நீங்களும் ட்ரெஸ் எடுக்க வந்தீங்களா?
நான் உங்களை பார்த்துட்டு தான் வந்தேன்.
எங்களை பார்த்து வந்தீங்களா? தேங்க்யூங்க. தம்பிங்களா?
ஆமா.
சரி சரி. ஹாய் சொல் தம்பி. ஹாய்.
நீங்க இங்க திருப்பூர் தானே?
ஆ, நம்ம ஆமா.
மாந்தோட்டமா?
ம்
தங்கமயிலு, நீங்க குட்டி தங்கமயில் தானே?
டே குட்டி தங்கம்
ம்,
ஆ உட்காந்துட்டாங்கம்மா.
உட்காந்துட்டானாமா.
உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா? நான் எங்க உட்கார்றது?
எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்கம்மா.
நான் எடுத்துட்டு போக மாட்டேன். நீங்க தங்கமயில் கிட்டே இருங்க.
சொல்றத பாருங்க, உட்காந்துட்டேன்
எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம்.
உட்காந்துட்டேன் ஆ உட்காந்துட்டேன்.
வாங்க வீட்டுக்கு வந்துட்டு போலாம்.
இன்னொரு நாள் வரேங்கக்கா.
இன்னொரு நாள் இந்த பக்கம் கோபியா.
ம்
பரவாயில்லண்ணா, நான் அது உழுகுது இல்லை இப்பவுமே.
ஐயோ, செலக்ட் பண்ணி வேஸ்ட்டாக போச்சு.
ஸ்டோன் எல்லாம் ரொம்ப விழுகுது.
கொஞ்சம் லைட்டாக ஒழுங்குனா தான் செய்யும்.
வாஷிங் மிஷினில் போடக்கூடாதா?
ஆஹா, அதெல்லாம் நார்மல் வாட்ச்.
அந்த பிங்க் எல்லாம் என்னன்னா பிங்க் அது மேல ரெட்டு
இது ஒட்டி வச்சது சரியில்லையோ?
எல்லாமே அதே மாதிரி தான்.
அதில் நார்மல் நார்மல் ஸ்டோன்.
ஜஸ்ட் கை ஸ்லீவ் கையில் ஸ்டிச் பண்ணணும்.
ஆமாம்,
வேஸ்ட்டாக போச்சே. ஆனால் அழகாக இருக்குது இதுதான். ஆ
ஆமா, வந்தோடனே ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி ஓகே.
இல்லை
உங்க இங்க போய் அங்கங்க ஒன்று ரெண்டு உளுந்துருச்சுண்ணா, அதனால தான் நான் வேண்டாங்கிறேன்.
தொட்டாவே உழுகிற அளவுக்கு என்ன ஓட்டுறாங்க.
ம் ம் சைஸ் ஒன்று தானா? அது லாஸ்டா? லாஸ்ட் லாஸ்ட் தான்.
செல்லக்குட்டி டேய் டேய்
இதே மாடலாண்ணா?
இல்லை, அது சோலி மாடல். சோலி மாடல் அது சரி.
இன்னும் எடுங்க.
செலக்ட் பண்ணியாச்சாப்பா?
ஆ
எங்கேங்க கலர் காட்டுங்க. என்ன கலரு? பச்சை கலரே செலக்ட் பண்ணிட்டியா?
ஆமா, அக்காட்ட இல்லை.
இந்த கலர் இல்லையா? சூப்பர் சூப்பர், பச்சை கலர் ஓகே, எனக்கு பிடிச்ச கலர்.
அதனால ம் இங்க பாருங்க, டபுள் கலர்.
ரைட்,
கீழே வந்து இந்த கலர் ஒன்று.
அருமை. ஏய் சூப்பராக இருக்குது. சரி ஓகே.
நல்லா
இது என்ன விலை?
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
சரி ஓகே,
ரெண்டாயிரத்தி இரநூறு இருக்குது.
ம்
டிஸ்கவுண்ட் பண்ணால்
முந்நூறுரூவா கம்மி பண்ணியிருக்கீங்க.
ஆமா
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா அடுத்தது எங்கள் அம்மாவுக்கு ரெயின் கோட்டு. ஆ நனைஞ்சிட்டே போகிறாங்க.
ஆமா, மழை பெஞ்சதுன்னா பாவம் நனைஞ்சிட்டே போறாங்க.
எங்கள் அம்மாவுக்கு பாருங்க, சூப்பரான ரெயின் கோட்டு வாங்குகிறோம். ஆ ஆ உனக்கு எதுக்கு ரெயின் கோட்டு?
உனக்கு எதுக்குடி பட்டோ? நம்ம வேன்ல போறோம், கார்ல போறோம். அத்தை தானே, ஆயா தானே வண்டியில போறாங்க.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வாங்கியாச்சு.
காட்டு காட்டு
ஓகே. பட்டன் டைப்புங்களா? Zip type?
Button type, zip type, ம் ரெண்டுமே போடலாம்.
ஓ, பட்டன் போட்டுக்கலாம், ஜிப்பும் போட்டுக்கலாம். சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்குது, பரவாயில்லையே.
அது
அது கவர் ஆகும்.
இது வந்து அதை மடிச்சுக்குள்ளே ஓட்டுற மாதிரி இருக்குது.
ஆ
ஓ, இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம்.
இதுக்குள்ளே போட்டுக்கணும்.
நீங்கள் இதுக்குள்ளே மடிச்சு போடுங்க பார்க்கலாம்.
அக்கா தலையை கலக்கூடாது.
அடடுண்ணா
அதான்னா அதான்னா
இது சாமி விட்டுரு சாமி, அக்காவை எதுக்கு அப்படி இழுக்கிற? பாத்து அவனை திரும்பி நின்னு பாத்துரு. ஆ சந்தோஷமா.
பரவாயில்ல, எங்கள் அம்மாவுக்கு வேணா ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
நல்லா அருமையாக இருக்குது கோட்டு, நல்லா இருக்குது.
ம்.
சிம்பிளாக போட்டு எங்கே வேணால் போய்க்கலாம்.
ஆமா
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எங்கள் அம்மாவுக்கு வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
பாப்பாவுக்கு வாங்கினது சந்தோஷம் தான். ஒன்று அவள் ஏதோ நினச்சிக்குவா.
அப்படி இல்ல, ரெண்டு பேருக்குமே வாங்கிட்டோம்.
துணி வாங்குறதே பேசிக்காக இல்லை, முக்கியமானது வாங்கியிருக்கிறோம்ல மழைக்கு.
ஆமா. ம்.
எனக்கு இந்த மாதிரி ரெயின் கோட் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, ஆனால் எங்கேயும் கிடைக்கல, எங்கேயும் தெரியல. இன்றைக்கி பரவாயில்ல பார்த்து வாங்கிட்டோம்.
ஆமா.
பரவாயில்லப்பா. காயத்ரி தான் நன்றி சொல்லுவோம். கரெக்டாக ஞா ஞாபகப்படுத்தினீங்களோ.
எதுக்கு எதுக்கு மாமா, நான் பார்த்தோன்னே எனக்கு எங்க அத்தை தான் ஞாபகம் வந்தாங்க. அன்னைக்கு மழையிலேயே நனைஞ்சிட்டு போனாங்க, தலையில கவரை போட்டுட்டு.
ஆ
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
அந்த இந்த ரெயின் கோட் பாருங்க, இந்த ரெயின் கோட்டை இது வாங்கினதே ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கு, விலையும் கம்மி, பரவாயில்ல.
ஆமா, நல்லா கெட்டியா இருக்குங்க. ம்.
ஓகே வாங்கியாச்சு, வாங்க அப்படியே கிளம்பலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே ஃப்ரெண்டுக்கு வேறு உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியல, ரெண்டு நாள் முடியலைங்களாமா. அதனால் வந்து மருந்து டானிக்கு மாத்திரைலாம் வாங்க வந்துருக்கு, வாங்கிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த டானிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல ஏதாவது புண்ணு இருந்துச்சுனாவோ அதில் சாப்பிட முடியலனாவோ இந்த டானிக் வாங்கி குடிங்க. இந்த டானிக் பே பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோ போடுற சைடில் இந்த டானிக் தான் ரொம்ப நல்லா, இது நல்லதுங்க, கேட்கும். அப்புறம் டேப்லெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஓயர ஜூஸ் நாலு டப்பா வாங்கிட்டேன்.
எங்க
உடம்பு டயர்டாக இருந்து இதை வந்து சாப்பிட்ணும்.
ஓகே.
ரெண்டு நாள் உடம்பு முடியலைங்க பாவம். அது மருந்து ச மருந்து உடம்பு சரியில்லாதவங்க சாப்பிடணும்.
ஆ, ஓரத்து அம்மாவோட கேட்டுட்டு இருந்தா அப்படி.
அம்மா கேட்டுருந்தாங்களா?
ஆ, இன்னும் ரெண்டு நாள்.
சரி, அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு நாலு டப்பா வாங்கிட்டு போயிடலாமா?
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் ஓயர ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மீன் கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே என்னென்ன மீன் இருக்குதுன்னு பார்ப்போம். என்னென்ன மீனுக்கா இதெல்லாம்? என்ன மீன்?
நெய் மீன் பாறை, அப்புறம் அது வந்து என்ன
பாறை. அப்புறம் இதெல்லாம் என்ன?
இது ஆறாம் மீன் தலை.
நெய் நெய் மீன் நெய் மீன் தலை.
இது ஆறா மீன் தலை இல்லைடா, நெய் மீன். நெய் மீன் தலை.
இது
பாறை பன்னெண்டு, நெய் ஆறு, மத்தி பன்னெண்டு.
பன்னெண்டு.
ம்
இது பன்னெண்டு, அது பன்னெண்டு, இது மட்டும் ஆறு.
ம் இங்கே கொஞ்சம் சென்னை கொதிக்குது. இவங்க தான் வந்து போடுறாங்க பார்த்துக்குங்க. இதில் மட்டும் ஒன்று சேர்த்தி போட்டுருங்க. நண்பனுக்கு அவன் ஒன்றே போதுன்ட்டான், சாப்பிட மாட்டேங்கிறான் அவன். பொரிச்சாச்சு, பார்க்கும்போது செமையாக இருக்குது.
பன்னெண்டு பீஸ், பதிமூணு பீஸ் போதும்.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வெந்துட்டு ஜம்முன்னு பாருங்க.
இன்னைக்கு இது பத்தாது.
சொன்னடி.
என்ன சொன்ன?
ஆ, டுபாக்கூருன்னு நான் சொன்னதுக்கு திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
துப்பாக்கூர். எப்படி இன்ன வரைக்கும் சொன்னா வீடியோ எடுத்தா மட்டும் சொல்ல மாட்டேன், அத சொல்லிட்டான்
பார்க்காது பார்க்காது.
மச்சான்.
வேலைக்கா மச்சான் மீன் வாங்கிட்டு வந்துருக்கு, சாப்பிட்டு போங்க. அட மூணு மூணு பீஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆ
சாப்பிடுங்க, வேலைக்கு போயிட்டாங்க.
நிறைய வாங்கிட்டு வந்துட்டேங்க.
அப்படிங்களா?
ஆமாம் வாங்க மச்சான், ஒரு பத்தாயிரம் சாப்பிட்டு போயிருவீங்களா?
இல்லை வைங்க, பிரிச்சு வைக்க நாளைக்கு வந்துடும் நான் இல்லைங்க.
டைம் ஆயிடுச்சுங்களா?
ஆமாங்க, அவங்க இப்போ பேக்கிங் எல்லாரும்
சரிங்களா, இங்கே கொடுத்துற சாப்பிட்டுக்கிறீங்களா?
இப்போ வேணாங்க, இங்கே பிரிச்சுட்டு எப்படிங்க போகிறது?
இல்லை நான் ஒரு தனியாக ஒரு கவரில் கட்டிக்கிறேன், அதை எடுத்து போய்க்கிறீங்களா? கொண்டா அதை கொண்டா.
இந்தாங்க.
ம் சாப்பிட்டு கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துக்கலாம்.
ஆ
துப்பாக்கூர் துப்பா. இப்போ ஆராதனை கொஞ்சம் மிரட்டுனாங்களா?
அக்கா கம்முனு கை வச்சுக்காத.
ஆராதனை வந்து டோரை திறக்காத கம்முன்னு சொல்லி மிரட்டினேன். அதுக்கு அது இது அழுதுட்டு இருக்குதான்னு கேட்டதுக்கு இல்லை சிரிச்சுட்டு இருக்கிறா. ஏ துப்பாக்கூர் ஏமாத்துறியான்னு கேட்டதுக்கு அது புடிச்சிட்டா துப்பாக்கூர் துப்பாக்கூர்னு ஆதிரன்.
ஆமா, அது எப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு அவனே சிரிச்சுட்டு இருக்கிறான்.
டேய் டோய் துப்பாக்கூர்
பாத்து பாத்துமா எப்படி பாத்துட்டு இருக்கிறான் பாரு.
அது துப்பாக்கூர்.
வேண்டாமா,
சரி நம்ம போயிட்டு இங்க பாரு எவ்வளோ கிளியரா தெரியுது கேமரா.
ஆ சூப்பரா
அங்க பாரு து
சொல்லக்கூடாதுமா, தப்புமா, தெரியாம அம்மா அம்மா தெரியாம சொல்லிட்டேன்.
துப்பாக்கூர் டேய் அதையவே சொல்லிட்டு இருக்கிறான் பாரு.
ஆமா, நான் மத்தது எவ்வளவு சொன்னேன், பாப்பா சிரிச்சிட்டு இருக்குது, வாண்டு பலாட்டு வச்சுட்டு இருக்குது பாருங்க, எப்படி ஏமாத்திட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதையெல்லாம் சொல்லல, கரெக்டா இந்த வார்த்தை மட்டும் புடிச்சிட்டான் பாருங்க.
ம் பாத்துக்குங்க உட்கார்.
என்ன சொல்றது?
ஆராதனாவே நானே போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டு இந்த டோரு ஓப்பனில் இருக்கிற மாதிரி சத்தம் இந்த லைட் எரிஞ்சிட்டே இருந்தது. சரி சுகாசான் வந்து சுகாசு சத்தம் சொன்னால் அதுவும் இல்லை, நானான வந்து என்னை சத்தம் அதுவும் இல்லை, காயத்ரி பார்த்தா சத்தம் அதுவும் இல்லை.
நான்
இவ சு ஆராதனை உள்ளதாக உட்காந்துருந்தது, கதவை திறந்துருக்குது நமக்கு தெரியாம. அது ஆராதனை நீ தான் நடக்குதுன்னு சாத்து பார்க்கலாம், சாத்திருச்சு, லைட் ஆஃப் ஆகிடுது. அட பாவி நீ வந்ததுக்கு நாங்கள் மூணு பேரும் பைத்தியக்காரனாட்டு சாத்திட்டு கிடக்கிறோம், பேசாமல் இருக்கோம்னு வெளுத்து போடும் பார்த்துக்கணும் அப்படின்னா. அப்புறம் சத்தத்தையே காணோம். நானும் கொஞ்சம் தூரம் வந்துட்டு என்ன ஆராதனா சத்தத்தையே காணா பா பொக்குனுக்குது அப்படின்னு இவளை கேட்க சொன்னேன். இவன் என்ன எட்டி பார்க்குற சிரிச்சிட்டு இருக்குது அது. ஏ துப்பாக்கூர் சிரிச்சிட்டு இருக்கிறியன்னொன்னே இவன் முடிச்சிட்டா துப்பாக்கூர் துப்பாக்கூர்.
யாரு துபாக்கூரு? அது யாரு? அது யாரு?
சிரிப்பு பாரு, சிரிப்பு பாரு, அது சிரிப்பு பாரு தாங்கிறதுக்கு. ஆனா ஆதிரன் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஹிட் அடிச்சதுல. அம்மா அப்படிங்கிறது ஹிட் அடிச்சிருது.
அதை ஸ்கூல்
சரிம்மா தெரியுமா?
ஆ ஓகேம்மா ஓகேம்மா.
ஆ ஓகேம்மா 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 மூணு டைம்
இதில் இதில் இப்போ ஆராதனாங்கிறது அப்புறம் ஆராதனா அப்படிங்கிறது நம்ம கூப்பிட்ற மாதிரியே கூப்பிட்றாங்கிற.
ஆ ஆதானா அப்படிங்கிறது. ஆமா,
அப்படியே வச்சு. சுகாஸ் எப்படி கொக்காக்கி இப்ப நேத்து நல்லா சொல்லுச்சு.
இப்ப நல்லா சொல்லுதுங்க. ஆ
நேற்று இவன் உங்கள் அண்ணன் இவங்க அண்ணங்காரன் இது அங்கே இருக்குது வர்ற அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னாங்க பாட்டில். எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்கிற. கரெக்டாக
ஆ, அங்க இருக்குதுன்னா எங்க இருக்குது அப்படின்னு கேக்குறான்.
எல்லா வார்த்தையும்
இல்ல இத விட என்னமோ கேட்டுச்சுல அன்னைக்கு எங்க அம்மா அடிச்சு வச்சுனா இந்தாங்க சாப்பிடுன்னு
ஆ, ஆ, அ, என்- மிச்சர் போட்டு நீங்க சாப்பிட்டு இருந்தீங்க நேத்து டீ குடிச்சிட்டு.
ம் ம் ஆ
அத்தை அப்பதான் ஆட்டுக்கு இலைய எடுத்துட்டு வந்து கைகால் கழுவிட்டு வரோன்னு இந்தாங்க அப்படிங்குது தட்டோட.
ஆ ஆ ஆச்சா
சாப்பிடுங்க அப்படிங்குதா.
ஆ இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு.
சரி வா மீன் சாப்பிட்லாம்.
ஆ
நல்ல வேலை பாப்பா. நான் எனக்கு சங்கரன் சாப்பிட்லான்ட்டு தனியாக ஒரு கட்டிட்டு வந்தேன்னா மீன் கரெக்டாக இவர் வந்தார். சாப்பிடுங்க டைம் ஆயிடுச்சு. சரி இந்தாங்க இதையும் சாப்பிடுங்க கரெக்டாக கொடுத்துட்டேன்.
தனியா கட்டின பார்சல் நல்லதா போச்சு.
இல்ல அவங்க அப்பாக்கா
அண்ணன் கொடுத்துட்டோம்.
ஆ நல்லதாக போச்சு இல்லைன்னா பாவம்.
ஆ ஆ
சரி வாங்க சாப்பிட்லாம்.
ஆ ஆ மீன் சாப்பிடலாம்.
நான் கட்டி விட்டு வரேன் இலையெல்லாம்.
தீவனமெல்லாம் போட்டு வரணுமா? சரி வாங்க பாப்பா. நெய் மீனுக்கு இத்தனை நாளாக தெரியல, நெய் மீன் நமக்கு ஒரு சத்தும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம்ல. நெய் மீன் சாப்பிட்டு இந்த ஜாயிண்ட் பெயின் எல்லாம் இருக்காதாம் சுத்தமாக, மூட்டு வலி இதெல்லாம் இருக்காதாம்மா.
எங்க வாங்கினீங்க? கொளப்பலூரா செவியூரா?
செவியூர். சரி வா.
ஃப்ரெண்ட்ஸ் இலையெல்லாம் கட்டி விட்டு இப்பதான் வந்தேன்.
ஆ ஆ
அம்மா ஃபோன் பண்ணி சொல்லிட்டே இருந்துச்சு, நேரத்துல வந்துரு இலையெல்லாம் கட்டி விடு அப்படின்ச்சு.
ஆ ஆ
கரெக்டா முன்னாடியே வந்துட்டேன்.
சரி ஓகே பரவாயில்ல.
பரவாயில்ல, வந்தானே பாவம் வவுத்து பசிக்கு எப்படி இருக்குது பாருங்க எல்லாம்.
ம் நம்ம பரவாயில்ல, எதுவும் வாங்கலை இல்லைன்னு இப்படியெல்லாம் வந்து சுதந்திரமாக இருக்க முடியுமா? ஆ இன்னைக்கு நைட்டு இங்கே தான் ஸ்டே செவியூரில்.
சூப்பர்.
டன்.
நீலாம்பாளையத்துல இல்ல அப்போ
நீலாம்பாளையத்தில் எங்களுக்கு இங்கே டவராக கிடைக்க மாட்டேன், பைத்தியமே பிடிச்சிட மாட்டேங்க.
தூங்குற வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் தான் போவீங்க.
ஆ ஆ
நான் நேற்று நைட்டு அங்கே வரது ஒரு நான் நான் வேறு அவசரப்பட்டு நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் போட்டு நெட்டே ஒர்க் ஆக மாட்டேங்குது வேஸ்ட்டாக.
ஆமா, அதுதான் இந்த வீட்டுல பிரச்சனைங்க. எனக்கு ஏதோ அதிர்ஷ்டவசமா அந்த பெட்ல மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் டவர் கிடைக்கும். எந்த
தனியாக ஒய்ஃபை மாட்டுறாங்களா? மூவாயிரம் ரூபாய்க்கு கேட்டு பார்க்குறேன். ஆறு மாதம் ஃப்ரீயாம்மா கேட்டு பார்க்குறேன் மாட்டுறாங்களான்ட்டு. சரி வா சுகாசு நம்மளாம் சாப்பிடலாம்.
ஏ சுகாச புது பணினா
இது அங்கே வீட்டில் இருந்து எட்டு வந்தா காயத்ரி கேளு. வாரு ரெண்டு பேரு. ஏய் ஏய் ஒரு துப்பாக்குரா
Gayu.
ஆ அச்சோ அச்சோ ட்ரெஸ்ஸு கொடுத்துடல பாப்பாவுக்கு சஸ்பென்ஸா. வா.
கொடுத்துடலாம் வாங்க.
ம்
அத்தை இங்க
அத்தை அம்மா அம்மா வாம்மா இங்கே வாம்மா, உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துருக்குறோம். ம் உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துருக்குறோம்.
ஆமா,
ஏய்
ம் போ.
இருங்க, செருப்பு போட வேண்டாமா?
ஆ ம் அம்மா உள்ளே இருக்குது.
என்ன அம்மா காணா?
சாமி கும்பிட்டு வருவாங்க.
ட்ரெஸ்ஸு
ஏ தீபம் தீபம்
தீபாவளிக்கு இல்லை, நாளைக்கு பிறந்த நாள் அதுக்கு.
ஐயோ ஏ ட்ரெஸ்லயே எது போட்டுக்கிறீங்க அமௌண்ட்?
ம்
ஐயோ அது இங்க வாரி எப்படி எடுத்துட்டு வந்துருக்கீங்கன்னு.
ஏடி நாங்கள் இன்னொன்று செலக்ட் பண்ணோம், அது கோன் ஸ்டோன் கொட்டிருங்கன்னு மாற்றிட்டோம்.
ஏ எதுக்கு போய்
வேணுமா?
பாப்பாவுக்கு பிறந்த நாளுக்கு ட்ரெஸ்ஸு.
எண்பது இது என்னப்பா இது?
ம்
நாளைக்கு பிறந்த நாள் இல்லைங்க அன்னைக்கு.
இங்க பாருங்க எவ்வளவு இதோ எடுத்து
ஆமா,
ம், நல்லா தான் இருக்குது.
ஏ நல்லது இல்லையா? ஆனா ரேட் அதிகமா இருக்குது.
ரேட் அதிகமா இருக்கு, பெருசா இருக்குன்னு சொல்றா அப்படிங்க.
பச்சை கலர் இல்லையா உங்ககிட்ட? பச்சை கலர் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
இதுல வாரு.
எவ்வளவு இது எவ்வளவு ரேட் சாமி?
ரெண்டாயிரம் ரூபா.
அட சாமி,
இதெல்லாம் எல்லாம் சொல்லாமே இருக்க வேண்டியதானுங்க.
அட ஏன் இல்லையே.
கேக்குங்காட்டி சொன்னேன், பரவாயில்ல விடு.
ஏன் இதுல வருஷம் பாப்பாலே கூட்டிட்டு போயிருந்தா குறைச்சு வாங்கியிருப்பீங்களோ?
இதை வா, இதை இங்கே பாருமா அம்மா அம்மா இதை வாங்கினது விட எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? உனக்கு ஒன்று வாங்கிக்கிற, அதுதான் எனக்கு சந்தோஷம்.
எனக்கு என்ன சாமி?
உங்களுக்கு பாருங்க,
நீ வா பிரிச்சு பாரு,
அச்சோ, இத்தனை செலவை ஏன் சாமி பண்ற?
இதை பிரிச்சு பாரு.
ஐ மலைக்கோட்டு.
உருப்படியான அதாங்க.
ஆமா
கண்டுபிடிச்சிட்டீங்க.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
சாமி, இது வேணா எனக்கு உபயோகமா வந்தானே சொத்த சொத்தன்னு நனைஞ்சிட்டு போயிட்டேன்.
ஜிப்பை திறந்து,
அதனாலதாங்க எனக்கே கஷ்டமா இருந்துச்சு.
எழுதியிருந்தானே கண்டுபிடிச்சியா?
ஆமா சூப்பரா இருக்குது மலைக்கோட்டு.
அது ஜிப்பை திறந்து பாரு.
மழை காலத்துல நனைஞ்சிட்டு நனைஞ்சிட்டு வருதுண்ணா.
ஐயோ, எனக்கு திருநாளுக்கு இப்படி வாங்கிட்டு
நல்லா இருக்குதா? பிடிச்சிருக்குதா?
பிடிச்சிருக்குதா உங்களுக்கு கலரு?
சூப்பரா இருக்குது மலைக்கோட்டு, சூப்பரா
ஆ
பொங்கலுக்கு போட்டுக்கிறேன்.
இருக்குது ரெயின் கோட்டு.
பொங்கலுக்கா? அடப்பாவி, பொங்கலுக்கு தனி எடுத்துக்கல விடு.
பொங்கலுக்கு தான் போடுவேன் நான் இதைய.
ஏன் இது
வேண்டாம். இங்க வாரு
ம்
பிடிச்சிருக்குதா போய் மாத்திட்டு வந்துடுறியா?
எம்பருது புடிச்சிருக்குதுமா, நல்லா இருக்குது.
ம் ம்
அப்புறம் நீ ஓ ஓன்ட்டு அலத்துறத பார்த்தா நான் பிடிக்கலன்னு கீது அல அலறிட்டு இருக்கிறியம்மா.
ஏமா பொடி அது ஆச்சரியப்படுறதுக்கு உனக்கு வசனப்படுறதுக்கு வித்தியாசம் இல்லையாம்மா?
எனக்கு அப்படித்தான்.
மரமண்டையா மண்டையில ஏதாவது களிமண் இருக்குது உனக்கு.
ஐயோ பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுவாளே, எது சொன்னாலும் நான் நினைக்கிறேன்.
அவ ஆச்சரியப்பட்டுட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறா, உனக்கு பிடிக்கலையா பிடிக்கலையான்னு கேட்குற.
அதிக விலை கேட்டிருக்கான்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ புடிக்கல
ஆ
ஆனா இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பு வருமா காயத்ரி?
அது மாடல் புதுசு இல்லைங்க, இந்த மாதிரி எல்லாம் இப்ப வருது இல்லைங்க.
சரி, அதை பிரிச்சு பாரு அம்மா, அதை பிரிச்சு பாரு. நிக்கி உன்னை உன்னை உள்ளேயே கூப்பிடக்கூடாது.
இல்ல இது ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பு வருமா வருஷம் இது?
அந்த வீடு வீடியோக்குள்ளேயே கூப்பிட்டு தப்பா போச்சு பாப்பா.
பிடி.
அட இல்ல,
மெண்டல் மேலே ஒலறிட்டே இருக்கிற.
சரி கம்முன்னு இருங்க.
கோட்டு
இங்கே எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா?
சூப்பர்
ஆ ஒரு துளி நனைய
வெயிட் கரெக்டா இருக்கு போல.
தண்ணியே வராது அந்த மாதிரி.
மாட்டேன்.
ஆமா
சூப்பர்.
எப்படி மின்னுது பாரு பின்னாடிக்கிறது. இங்கே பாரு வீடியோவில்
சே சூப்பர்.
இது
வீடியோவில் மின் அப்போ போட்டு போனால் அம்மா தெரியும், அம்மா உட்காந்துட்டு இருந்தாவே.
ஆமா, இது மாதிரிதான் வாத்தியார் கூட்டம் எல்லாருமே போட்டு வந்திருந்தாங்க சாமி. அந்த அன்னைக்கு
ஆ ஆ
அதான் அதாங்க.
டீச்சரு, யோகா மாஸ்டரு, வாத்தியார் எல்லாமே
ம்
பரவாயில்ல காயத்ரி, இது
இதே இதே மாதிரி போட்டு வந்திருந்தாங்க.
சூப்பரா இருக்குது கிளாத், நல்லா
லைட்
நான்
குவாலிட்டியா இருக்குங்கக்கா.
வெளிச்சம் அடிச்சா மின்னுற மாதிரி.
ஆமா சூப்பரா இருக்குது.
போட்டுக்கோ நீ.
ம்
ஆமா அன்னைக்கு அத்தை மழையிலேயே நான் போய்க்கிறேன்ட்டு போனதை பார்த்தா எனக்கே கஷ்டமா போச்சுங்க. வெளியே
ம்
அங்க போய் சொத்த சொத்தன்னு நனைஞ்சு சாரி மாத்தியுமே அப்பவுமே குளிர்
அப்புறம் ரெயின் கோட்டை பார்த்தோன்னு ஐயோ,
ம் சரி ஓகே, பிடிச்சிருக்குல்ல
நடுங்கவே இல்லை.
இங்க வாரு, இங்க வாருங்கள்.
பாப்பா? ம் பிடிச்சிருக்குதுல?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்
அப்பயே ஆறாவது என்னமோ சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் இப்படின்னு அத்தைக்கு அத்தைக்குன்ட்டே இருந்துச்சா, என்னடா சொல்லிட்டே இருக்கிறான் காணோம்.
ம் ஆ இன்னொன்று காட்டுறேன் பாரு. இந்த அந்த சுடிதார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அத்தைக்கு சர் அத்தைக்கு சர்ப்ரைஸ்.
ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனா அது ஸ்டோனு கை வைக்கும் போது விழுந்துச்சு, அதனாலதான் அதை வச்சுட்டோம். எனக்கு ஆனா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பரவாயில்ல, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த கலர் இல்ல என்கிட்ட.
ம் சரி ஓகே. ம் காட்டுறேன் பாரு.
அது இருக்கலாம் விட சூப்பரா இன்னொன்னு.
ஆமா.